உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கிருதாவீரியன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமமான குழந்தைகளை அவன் பெற்றடைந்தான். அதாவது கணபதியை வணங்க சாதாரண மனிதர்களில் இருந்து மிக சிறந்த மனிதர்கள் வரை எந்த வித பாரபட்சம் இன்றி பலாபலனை கண்டடைந்தார்கள் என்று இந்த தொகுப்பு, இந்த குறிப்பு கூறுகிறது. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தியானித்து வணங்கி நற்பலனை எட்ட முடியும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 17/5/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 4வது நாள், கன்னிகா பரமேஸ்வரி பூஜை, ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் 9 கருட சேவை, பழனி முருகன் பவனி, திருப்பத்தூர் திருதலிநாதர் திரு கல்யாண். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை காலை 7:30 9 மணி வரை. இன்றைய திதி நவமி காலை 10:55 வரை, அதற்கு பிறகு தசமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் இரவு 11:03 வரை, அதற்கு பிறகு உத்திரம்.
யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திரு ஓணம். சந்திராஷ்டிரமம் அடைகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பு என்பது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட அருமையான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், நெருப்பாய் மாறும் குரு பகவான், கொப்பளமாய் வீங்க போகும் ராசி. குரு பகவான் அக்டோபர் மாதம் பின் நோக்கி நகர்ந்து உக்கரமாகிறார். அதாவது இதை ஆங்கிலத்தில் ரெட்ரோகிரேட் என்று, வக்ரம் என்று கூறுவார். அப்பொழுது சில ராசியினருக்கு பிரச்சனை அதிகரிக்கும். அந்த ராசிகள் குறித்து காண்போம். குரு பகவான் மே 1ஆம் தேதி ரிஷப ராசியில் நுழைந்தார். குருவின் இந்த பெயர்ச்சியால் பல ராசியினருக்கு நன்மையும் சில ராசியினருக்கு கெடுதலும் நடக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடத்தில் மிகவும் செல்வாக்கு மிக்க கிரகமாக குரு பகவான் கருதப்படுகிறார். இந்த கிரகங்களின் கடவுளான குரு பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு நுழையும் போது அது அனைத்து ராசிகளையும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்து நாட்காட்டிகளின்படி குரு பகவான் மே 1ஆம் தேதி 24 அன்று ரிஷப ராசியில் நுழைந்துள்ளார். ரிஷப ராசியில் நுழைந்த பிறகு குரு பகவான் ரிஷப ராசியில் தனது ஆதிக்கத்தை செலுத்துவார். பின்னர் வரும் அக்டோபர் 9, 2024 அன்று முதல் குரு பகவான் பின் நோக்கி செல்ல தொடங்குவார். அதை தான் ஆங்கிலத்திலே ரெட்ரோகிரேட், தமிழிலே வக்கர நிலை என்று கூறுவார். அத்தகைய சூழ்நிலையிலே சில ராசிக்காரர்களுக்கு நெருக்கடி காலம் அதிகரிக்கும். அப்படி குரு பகவானால் எந்தெந்த ராசியினர் பாதிப்பு அடைவார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mithunam. இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களின் நேரம் வீண் நேரமாகும், வீண் ஆகும், வீண் அலைச்சல் ஏற்படும். குரு பகவான் மிதுன ராசியின் 12வது வீட்டிலே பிரவேசிப்பார். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நஷ்டம் ஏற்படும். தேவையற்ற வேலைகள் ஈடுபடாமல் உங்கள் மேலதிகாரிகளுடைய ஒப்புதலுடன் மட்டுமே பணிகளை செய்யுங்கள். மிதுன ராசியினருக்கு இக்கால கட்டத்தில் பேசும் வார்த்தையில் எச்சரிக்கை தேவை. சிலர் உங்களை ஈஸியாக தூண்டினால் கோபம் அடைந்து விடுவீர்கள். எனவே எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அடுத்தது kanni. கன்னியார் ராசிக்காரர்களின் 4ஆம் வீட்டின் அதிபதியான குரு இப்பொழுது 9வது வீட்டிலே நுழைகின்றார். இந்த மாற்றம் உங்களுக்கு எந்த வகையிலும் நல்ல பலன்களை தராது. தொழில் செய்பவர்களுக்கு வருமானத்தில் நாம் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. கன்னியா ராசியை பொறுத்தவரை இந்த வக்ர காலத்திலே ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்படுகின்ற இந்த நேரத்திலே புதிய சொத்துக்களை வாங்க முயற்சிக்க கூடாது. மேலும் யாருக்கும் இக்காலத்தில் கடன் கொடுக்க கூடாது. யாரிடமும் வாக்குவாதம் செய்ய யோசிக்க வேண்டும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுடைய உறவு மோசமடை. thulam ராசி இப்பொழுது 8வது வீட்டிலே குரு பகவான் நுழைந்தார். thulam ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் எதிர்கொள்வார். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். thulam ராசிக்காரர்கள் நிதி நெருக்கடியால் பல்வேறு வழிகளிலே பாதிக்கப்படுவார். எனவே ஒரு செலவு செய்வதற்கு முன் பல வகையிலே யோசிக்க வேண்டும். thulam ராசியினர் வாழ்விலே இருக்கும் பிரச்சனைகளை மற்றவரிடம் பகிரக்கூடாது. பகிர்ந்தால் அந்த பிரச்சனை இன்னும் வேறு மாதிரியாக பெரிதாகிவிடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவர் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் அது மிகையாகாது. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மாத பலனும் ஒவ்வொரு மாதமும் வெளியிடப்படுகிறது. தினப்பலன் ராசி பலன் தினந்தோறும் மணி 2 மணி அளவிலே முன்னதாகவே சொல்லி ஜோதிட வழிகாட்டுதலை இந்த பதிவு கொடுக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து நடந்து வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் மற்றும் நட்சத்திர பலன்களும் இந்த பதிவிலே நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்திலே மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும்.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அந்நியர் தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள் உண்டு. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்க பெறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அந்நியர் தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகளும் உண்டு. கூர்ந்து கவனித்து பயன்படுத்தி கொள்ளவும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சு வார்த்தை நல்லபடியாக முடியும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடி முடியும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடித்து விடுவீர்கள்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டு. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையில் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களின் தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லை விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையில் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லை விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலர் பிள்ளைகளினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அதனால் இன்பத்தை அனுபவிப்பார். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். இன்று கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலர் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். பணிபுரிபவர்களுக்கு ஒரே சமயத்தில் 2-3 வேலைகளை முடிக்க வேண்டிய வரலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். உங்களது அலைச்சல்கள் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். பணிபுரிபவர்கள் ஒரே சமயத்தில் 2-3 வேலைகளை முடிக்க வேண்டிய வரலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். உங்கள் அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்கள் தரலாம் என்பதால் கூடுதலாக கவனம் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்களிலே தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே திட்டமிட்டு தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே திட்டமிட்டு கணித்து அதை தவிர்க்க பாருங்கள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். ஓரளவு பண வரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவுகள் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்வீர்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவுகள் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்வீர்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவருக்கும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வந்து சேரலாம். பணமும் வந்து சேரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சணை குறையும். வாகனங்களை செலுத்தும் போது அதி கவனத்தோடு கவன சிதறல் இன்றி அந்த வாகனங்களை செலுத்த வேண்டும் என்பதை மகர ராசியை சார்ந்தவர்கள் மனதிலே நிரப்பிக் கொள்ள வேண்டும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய புது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்து உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மை தரும். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மேலிடத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். உன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்ளுதல் நல்லது. தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மையை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். மேலிடத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். முன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயார் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகலாம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.